அன்பான கடவுள் பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்தில் உங்களை சந்திப்பதை நான் ரொம்பவும் பாக்கியமாக நினைக்கிறேன். இன்றைய தினத்திலே தேவனுடைய வார்த்தையை என் இருதயத்திலே வைத்தார். அந்த வார்த்தை தான் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆண்டவர் உங்க மேல பிரியமாயிருப்பார், உங்க குடும்பம் வாழ்க்கைப்படும், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் அந்த வசனத்தின் முன்பகுதியை வாசிக்கும் பொழுது, இனி நீ கைவிடப்பட்டவன் என்று சொல்லப்படாமல், உன் தேசம் பாழான தேசம் என்று சொல்லப்படாமல், உன் தேசம் எப்சிபா என்றும் பியூலா என்றும் ஆசீர்வதிக்கப்படும். தேவன் உன்மேல் பிரியமாயிருந்தால் உன் குடும்பம் பாழான குடும்பம் அல்ல, நீ கைவிடப்பட்ட ஒரு மனிதன் அல்ல, நீ வாழ்க்கைப்படுவாய், ஆசீர்வாதமாயிருப்பாய். யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் மூன்று யோவான் இரண்டாம் வசனத்தில், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன். நீ வாழ்ந்து சுகமாயிருப்பாய். இந்த மாதத்தில் நீ கைவிடப்பட்டவள் அல்ல, மன நொந்து போன ஒரு மனிதன் அல்ல. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். நீ நிச்சயமாகவே கைவிடப்படாமல் வாழ்ந்திருப்பாய். ஒரு சிறு ஜபத்தை உனக்கு செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, யாரெல்லாம் கைவிடப்பட்டு போய்விட்டேன், யாரெல்லாம் வாழாமல் போய்விட்டேன் என்று கலங்குகிறவர்களை பாரும். இந்த மாதத்தில் கட்டாயம் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை ஆசீர்வதியும், ஒரு அற்புதத்தை செய்துவிடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.